இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் கோதுமை மாவு முள்ளங்கி புரோட்டா எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இதுக்கு வேணுன்ற ஜாமான் முள்ளங்கி துருவுனது, சின்ன முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கி, பச்சை மிளகா பொடிசாக அரிஞ்சது, வெங்காயம் ஒரு பல்லாரி வெங்காயம் பொடிசாக அரிஞ்சது, கொத்தமல்லி பொடிசாக அரிஞ்சது. அப்புறம் நம்ம காலையில் டிஃபனுக்கான கோதுமை மாவு மூணு பேருக்கான டிஃப கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உப்பு, நெய், பரோட்டா செய்கிறதுக்கு நெய் அல்லது வெள்ளை எண்ணெய், கடலை எண்ணெய், எந்த எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதை எல்லாம் போட்டு பிசைய போகிறோம். உப்பு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கொத்தமல்லி, வெங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சது, முள்ளங்கி துருவுனது, துருவி இருக்குது நல்லா. இதை விட சிறுசாக வேணாலும் துருவிக்கலாம். இது ச சின்னது தான் துருவி இருக்குது. இந்த பாருங்கள், போட்டு சேர்த்து நம்ம தண்ணி இதில் தண்ணி இருக்குது, இந்த தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி வெளியிலேருந்து நம்ம ரொம்ப ஊற்ற வேண்டாம், தேவைன்னா தான் ஊற்றணும். நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படுது.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. ஊற்றியாச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா பிசைவோம். இப்படி கையை இப்படி மடக்கி வச்சுட்டு இப்படி பிசையணும். ஈஸியாக காலையில் டிஃபனு, ஈஸியான டிஃபனு. மாவு ஆட்ட வேண்டாம், புளிக்க வைக்க வேண்டாம், அவ்வளோ பாத்திரம் இட்லி பாத்திரம் கழுவ வேண்டாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கிடுவோம். நம்ம எண்ணெய் போட்டு செய்கிறதுனால நம்ம இதை ஊற வைக்கணும்னு இல்லை, ஊற வைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் வைக்க வேண்டாம், உடனே உடனே செய்யலாம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி உருண்டை செய் செஞ்சு வைக்கணும். இந்த பரோட்டா கொஞ்சம், இது பரோட்டா தான் சொல்லுவாங்க, அந்த மைதா பரோட்டா இல்லை, ஆனால் இது பரோட்டா தான், முள்ளங்கி பரோட்டா. முள்ளங்கி பரோட்டாவை இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி உரு உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுக்கணும். இப்படி உருட்டி வச்சுக்கணும்.
ஆளுக்கு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டா போதும், நல்லா வயிறு நிறைஞ்சிரும். காலையில் டிஃபனு இது இது பரோட்டா சாப்பிட்றதுக்கு கூட வச்சு சாப்பிட தயிர் நல்லா காம்பினேஷனாக இருக்கும். சட்னி, சாம்பார், காரக்குழம்பு எல்லாம் எதில் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் தயிரில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். தோசை சட்டி அல்ல ரொட்டி சட்டி எது வேணாலும் இருக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நான் இங்கே வச்சு அது ரொட்டி செய்ய போகிறேன். இங்கே இந்த இடத்துல பாருங்கள், ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இதில் மாவு தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இது அந்த ரொட்டி மாதிரி நல்லா உடையாமல் அழகாக சந்திரன் போல் வட்டமாக இது வராது. ஏன்னா இதில் முள்ளங்கி, வெங்காயம், கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா எல்லாம் அரிஞ்சு போட்டுக்கிறதுனால இந்த மாதிரி தான் இப்படி இந்த மாதிரி சைடு சைடில் இப்படி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இதை தவாவில் போடுறேன்.
பார்க்குறோம் இது எப்படி இருக்குன்ட்டு, வெந்திருக்கான்ட்டு. இந்த சூடாயிட்டிருக்கு. இந்த முள்ளங்கி பரோட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட்டு இந்த மாதிரி நாலு பக்கம் தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி பார்க்கணும், எடுத்து எடுத்து பார்க்கணும் வெந்திருக்கான்ட்டு. வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. ஏன் எடுத்துருவோம். இன்னொரு ரொட்டி காமிக்கிறேன், இன்னொரு பரோட்டா. காலையில் டிஃபனுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். யார் யார் உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம இந்த மாதிரி இதை நெய் ஊற்றாம கூட நம்ம ரொட்டியாக கூட செஞ்சு சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி நல்லா நாலா பக்கமும் நெய்யை தேய்ச்சி, எண்ணெயோ நெய்யோ நல்லா தேய்ச்சி விட்டுறணும். ரொம்ப சீக்கிரம் ஆயிரும். ரொம்ப ஈஸியாக சீ குயிக்காக. வீட்டில் மூணு பேர் இருந்தால் ரெண்டு ஆறு ஆறு பரோட்டா செஞ்சால் போதும். தயிர் வச்சு சாப்பிட்டு கிளம்பிடலாம். எங்கே போகணுமோ, வேலைக்கு போகணுமோ, ஸ்கூலுக்கு போகணுமோ. ஆயிடுச்சு. மூணாவது காமிக்கிறேன். எப்படி சர்வ் பண்ணணும்னா, தயிர் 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 கூட சர்வ் பண்ணணும். பொடி உப்பு, ரெண்டு பரோட்டா இந்த மாதிரி சர்வ் பண்ணணும். நல்லா வாசனையாக கம்முன்னு நல்லா கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வாடையாக நல்லா இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோ போடுவேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முதல்ல வந்து சேரும். Thank you.